Hello friends, welcome back A P ASTRO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான புத்தாண்டு ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலி புத்தாண்டு பிறக்கிறதுக்கு இன்னும் சில தினங்களே இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு முடிந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு பிறக்க போகுது. புதிய வருடமானது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கும். அந்த எதிர்பார்ப்பு ஏற்பட்டதற்கேற்ப புதிய வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அந்த வகையில் புதிய வருடத்துக்கான ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஆண்டு ராசி பலனை தான் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் மீன ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மீன ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான ஆண்டாக புதிய வருடம் இருக்குங்கிறத ஜோதிடர்கள் சொன்னதை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு புதிய வருடம் சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா அப்படிங்கிறத கிளியராக இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். சாதகமாக இருந்தால் எதுலெல்லாம் சாதகமான பலன் கிடைக்கும், பாதகமாக இருந்தால் எதுலெல்லாம் பாதகமான பலன் கிடைக்கும், எந்த மாதிரி கவனமாக இருக்கணும், என்ன மாதிரி அதிர்ஷ்டம் இருக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக எல்லாமே இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கான பலனை தெரிஞ்சுக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பெட்டராக இருக்கணுங்கிறதா உங்கள் எண்ணம் இருக்கும். அந்த எண்ணத்துக்கேற்ப இருக்குமா இருக்காதாங்கிறத உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். சுழற்றி அடிக்கக்கூடிய ஆண்டாக இருக்குமா இல்லை பெட்டர் ஆண்டாக இருக்குமாங்கிறத எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. மீன ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கான பலன் என்னங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். உங்களுக்கான பலனை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாதான் அதற்கேற்ப நீங்கள் புதிய வருடத்தில் சர்வேவும் பண்ண முடியும். ஆக்சுவலி ஜோதிடத்து மேலே ஆரம்பத்தில் நம்பிக்கை இல்லாமல் தான் எல்லாருமே இருந்தோம். ஆனால் இப்போ எல்லாருக்குமே நம்பிக்கை வந்திருக்குன்னா அதற்கு காரணம் அபிகா சிறுவர் தான். அபிகா சிறுவர் கணிச்ச எல்லா ஜோதிட கணிப்புகளும் நிறைய நடந்ததுனால இப்போ அபிகா சிறுவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் கேட்டு தான் நிறைய பேர் வந்து அவங்க வாழ்க்கையில் செயல்படவே ஆரம்பிக்கிறாங்க. அந்த வகையில் இந்த ஜோதிட தாள்களும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் உண்மையானதாகவும் இருக்கும். ஸோ மீன ராசிக்காரங்க வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதிய வருடம் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணுங்கிற மாதிரிலாம் சொல்லப்பட்டிருக்கு. சில வேலைகள் வந்து உங்களுக்கு பாக்கி இருக்குது, அதுக்கு என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ மீன ராசிக்காரங்க உங்களுக்கு புதிய வருடம் எப்படி இருக்க போகுதுங்கிறத ஃபுல்லாக உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கான பலனை முழுசாக இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு உங்கள் ராசிக்காரங்களுக்கு நன்மைகள் மற்றும் சில தீமைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு கலவையான பலன்கள் கிடைக்கக்கூடிய என்று சொல்லப்பட்டிருக்கு. இருப்பினும் உங்கள் ராசிக்காரங்க சிறப்பான பலன்களை பெறுவதற்கு சில சிறப்பான விஷயங்கள் நீங்கள் பண்ணணும். அந்த வகையில் மீன ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது, அந்த பலன்களை முழுசாக பெறுவதற்கு எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.
ஸோ கண்டிப்பாக அது படி நடந்துக்க பாருங்கள். புத்தாண்டு என்றாலே நம்ம அனைவருக்கும் இன்பம்தான் வந்து மெயினாக வரணும்னு நினைப்போம். பலருமே பல ஆண்டுகள் கடந்து சென்றாலும் நாம் எதிர்பார்க்குறது என்னமோ ஒவ்வொரு வருடமும் இதை விட பெட்டராக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நாம் யோசிச்சுட்டே இருப்போம். ஒன்று விட ஒன்று பெட்டராக இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும்தான் நாம் யோசிப்போம். அந்த யோசனை ஓகே, அதற்கேற்ப நமக்கு கிரகங்கள் இருக்கா அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சு செயல்படணும். ஜோதிட சாஸ்திரத்தின்படி நவக்கிரகங்களுடைய செயல்பாடுகள் பொறுத்து தான் நம்ம வாழ்க்கையில் பலன் அமையும் என சொல்லப்படுது. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு மிகப்பெரிய கிரகங்கள் அவங்களுடைய இடத்தை மாற்றப்போகுது. இது உங்கள் ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். சில ராசிக்காரங்களுக்கு இதனால் நன்மைகளும் ஏற்படும், தீமைகளும் ஏற்படும். அது அவங்கவுங்களோட ராசிகளுக்கு எப்படி கிரகங்கள் மாறுதோ அதை பொறுத்து சொல்லப்படும். அந்த வகையில் மீன ராசிக்காரங்களுக்கு இதெல்லாம் மா நடக்கும் என்று சொல்லப்படுது. அதாவது இந்த மாதிரியான பலன்கள்லாம் உங்களுக்கு கிரகங்களால் நடக்கும் என்று சொல்லப்படுது. அதில் ஃபஸ்ட்டு நிதி நிலைமை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நிதி நிலைமை ஃபஸ்ட்டு என்ன மாதிரி இருக்கும் போது அப்படிங்கிறத புதிய வருடத்துக்கானதை தெரிஞ்சுக்குங்க. ஸோ புதிய வருடத்தில் உங்களுக்கு கூட்டு தொழில் முயற்சிகள் நீங்கள் செய்யலாம். கூட்டு தொழில் முயற்சிகள் நீங்கள் செய்யும்போது பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் வந்து பெற்ற முடியும். ஜனவரி மாதம் முதல் உங்களுக்கு சிறிய மற்றும் பெரிய முதலீடுகள் செய்யலாம். அப்போ நீங்கள் செய்யக்கூடிய சிறிய பெரிய முதலீடுகளுக்கு ஏற்ப மிகப்பெரிய முன்னேற்றம் கிடைக்கும். அப்புறம் மளிகை வியாபாரம் செய்கிறவங்க கூட அப்போ முதலீடு செய்தால் உங்கள் மளிகை வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். அதுக்கப்புறமா பிப்ரவரி மாதத்தில் இருந்து தனியார் துறையில் இருக்கக்கூடிய மீனராசிக்காரங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் பிப்ரவரி மாதத்தில் தனியார் துறையில் இருக்கக்கூடிய மீன ராசிக்காரங்க பணம் அப்போ செலவு பண்ணுறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி கவனமாக இருந்தீங்கன்னா பொருளாதார நிலையில் உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். இல்லைனா பொருளாதார நிலையில் பயங்கரமான நஷ்டம் ஏற்படும். இது தனியார் துறையில் இருக்கக்கூடிய மீன ராசிக்காரங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் ஏப்ரல் மாதம் தொடங்கி மே மாதம் வரைக்கும் பங்கு சந்தை முதலீடு செய்யாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. அப்போ நீங்கள் செய்தீங்கன்னா சில சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் செய்யாமல் இருக்கிறது நல்லது. ஆகஸ்ட் மாதத்திற்கு பிறகு புதிய முதலீடுகள் செய்யுங்க. உங்களுக்கு அப்போ நல்ல முன்னேற்றம் பெற்றுத்தரும். வர்த்தகத்துறையில் பல உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கிறதெல்லாம் அப்போ தான் உங்களுக்கு நன்மையாக இருக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்பு புதிய வருடம் உங்களுக்கு கிடைக்கும். கடன் சிக்கல்ல இருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கவும் வாய்ப்பு கிடைக்கும். கிடைச்ச சின்ன சின்ன வாய்ப்பை பயன்படுத்தி தொழிலை விரிவுபடுத்துறது, கடன் சிக்கல்ல இருந்து தப்பிக்கிறது, இதெல்லாம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக புதிய வருடம் ட்ரை பண்ணும். அப்புறம் மெயினாக கடன் தேவையில்லாமல் வாங்குவது உங்களுக்கு நல்லது கிடையாது. ஸோ கடன் வாங்குறத முடிஞ்ச அளவு அவாய்ட் பண்ணுங்கள். புதிய வருடத்தில் டிசம்பர் மாதத்தில் புதிதாக வீடு மற்றும் வாகனம் வாங்குவதற்கு வாய்ப்பு உங்களை தேடி வரும். அப்போ வேணால் கடன் வாங்க முயற்சி பண்ணுங்க.
வாய்ப்பு வரும்போது அந்த வாய்ப்பு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நம்புனீங்கன்னா ட்ரை பண்ணுங்க. சொத்து சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் அனைத்தும் நிவர்த்தி ஆவதற்கு கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். டிசம்பர் மாதத்தில் தான் உங்களுக்கு தொழில் நிமித்தமாக பல லாபங்கள் ஈட்டக்கூடிய வாய்ப்பு கிடைக்கக்கூடும். அப்போ தான் செலவுகளும் உங்களுக்கு கரெக்டாக கண்ட்ரோலாக இருக்கும். அதனால் புதிய வருடம் நிதி நிலைமையில் கொஞ்சம் ஏற்ற இறக்கம் இருக்கிறதுனால கவனமாக செயல்படணும் என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. என்னடா இப்படி பயமுறுத்துறனே அப்படின்ட்டு நினைக்க வேண்டாம். கொஞ்சம் நீங்கள் செலவுகளை வந்து கண்ட்ரோல் பண்ணிவிட்டு முதலீடு பண்ணுவதெல்லாம் அவாய்ட் பண்ணிங்கனாவே பல பிரச்சனைகள் உங்களுக்கு தப்பிக்க முடியும். அதனால் நான் சொன்னது போல் முதலீடுகளை தவிர்த்துக்கிட்டு செலவை கம்மி பண்ணிக்கோங்க, அதுவே உங்களுக்கு போதும். அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு உங்களுக்கு கல்வியில் பார்க்கும்போது மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமையப்போகுது. உயர்கல்வியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் மிகவும் நன்றாக படிக்கிற மாதிரி சூழ்நிலை அமையும். அதிக மதிப்பெண்கள் பெற்று வெற்றியை வந்து பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. பொது தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண் கிடைக்கும். நினைத்த மதிப்பெண்கள் பெற்று மாணவர்கள் நீங்கள் நினைத்தது போல வெற்றி காண்பீங்க. ஆரம்ப கல்வியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கூட வெற்றி கிடைக்கும். விளையாட்டில் கூட அதிக கவனம் வந்து இருக்கிறது வைத்து கொள்ளலாம். அந்த மாதிரி இருக்கும்போது கல்வி சிதறல் வந்து ஏதாவது ஆகுமான்னு கேட்டிங்கன்னா அப்பெல்லாம் எதுவும் ஆகாது. ஸோ விளையாட்டில் நல்லா இன்ட்ரெஸ்ட் காட்டலாம். கல்லூரி மாணவர்கள் மிகவும் கவனத்தோடு இறுதி தேர்வுகளில் செயல்படுங்க. நல்லா செயல்பட்டிங்கன்னா நல்ல மதிப்பெண் பெற்று நீங்கள் நினச்சி வெற்றி வந்து பார்க்க முடியும். அதுவும் புதிய வருடம் மார்ச் மாதத்திற்கு பிறகு உங்களுடைய அதிக முயற்சிகள் வந்து உங்களுக்கு நல்ல மதிப்பெண்களை தேர்வுகளை பெற்றுத்தரும். நீங்கள் இத்தனை நாள் கூட சும்மா இருந்திருக்கலாம். ஆனால் புதிய வருடத்தில் மார்ச் மாதத்தில் உங்கள் எக்ஸாமில் நல்லா கான்சன்ட்ரேஷன் பண்ணி முயற்சிகள் செய்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசி நேரத்தில் செய்யக்கூடிய முயற்சிகளுக்கு நல்ல மதிப்பெண்கள் தேர்வுகளை கிடைக்கும். அதனால் மார்ச்சிலலாம் ரொம்ப கவனத்தை வந்து படிப்பில் செலுத்துங்க. இது மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர்கள் வாகனங்களில் செல்லும் போது மட்டும் புதிய வருடம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். கவனமாக இருந்தீங்கன்னா எதுவும் இழப்பு ஏற்படாது. அப்புறம் போட்டித் தேர்வுகளில் மாணவர்கள் நீங்கள் வெற்றி பெற்று நல்ல மதிப்பெண்கள் பெறுறதுனால யாராவது உங்ககிட்ட போட்டி போட்டாங்கன்னா போட்டி போடலாம். வெளிநாடு சென்று படிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த கனவு உங்களுக்கு நிறைவேறும். வரக்கூடிய ஆண்டு உங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உடல் ஆரோக்கியத்தை பார்க்கும்போது உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டு தொடக்கத்தில் உங்களுக்கு சில உடல் ஆரோக்கிய சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஜனவரி மாதம் தொடங்கிய பிறகு உங்களுக்கு தலைவலி இதெல்லாம் ஏற்பட சூழ்நிலை அமையும். பிப்ரவரி மாதம் அஜீரண கோளாறு ஏற்படும், வயிறு உபதை ஏற்படும். அப்புறம் கடைகளில் உணவு அருந்துவது தவிர்த்து கொள்ளுங்க.
உடற்பயிற்சி உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை பெற்றுத்தரும். நடைப்பயிற்சி உங்களுக்கு நல்ல உடல் ஆரோக்கியத்தை தரும். அதனால் இதை ரெண்டையுமே வந்து ரொம்ப கவனமாக பாருங்கள். அதாவது நடக்கிறது, அப்புறம் எக்ஸசைஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான சில விஷயங்களில் மீன ராசிக்காரங்க கவனம் செலுத்துங்க. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக தாங்க இருக்க போகுது. இந்த ஏற்ற இறக்கமான பலன்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்துக்கணுங்கிறதுனால தான் உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணேன். எக்ஸ்பிளைன் பண்ண இந்த பலனை மீன ராசிக்காரங்க ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த தாள்களுக்கேற்ப நடந்து செயல்படுங்க. இந்த யூஸ்ஃபுல்லான தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் மீன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்த்து இதற்கேற்ப நடந்து பயன்பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.